அக்கா, நல்ல வேளை முழிச்சிட்டீங்க. யாருக்கா நீங்க? எந்த ஊர்ல இருந்து இந்த படுபாவிங்க உங்களை கடத்திட்டு வந்திருக்காங்க?
ஐயோ, நாம பொண்ணுங்களை கடத்துற கும்பல் கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமோ? என்னை சுத்தி ஒரே பொண்ணுங்களா இருக்கிற மாதிரி தெரியுது. ஐயோ பாவம், எப்படி இவங்க இங்க வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னு தெரியலையே. இப்ப இவங்க கூட சேர்ந்து நானும் மாட்டிக்கிட்டு இருக்கேன். இங்க இருந்து எப்படி தப்பிச்சு போறது? இவங்களெல்லாம் எப்படி காப்பாத்துறது?
அக்கா, போயும் போயும் இந்த கொலைகார பாவிங்க கிட்ட எப்படி மாட்டினீங்கக்கா? இனிமே இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாதுக்கா. எங்களை மாதிரியே கடைசி வரைக்கும் நீங்களும் இங்கதான் இருக்க வேண்டி இருக்கும். இவங்க ரொம்ப மோசமானவங்கக்கா.
அக்கா அவ்வளோதான்க்கா, இனிமே நம்ம விதி இவ்வளோதான்னு நாம நினச்சிக்க வேண்டியதுதான். இங்க பாருங்கக்கா, எங்க கை கால் எல்லாத்தையும் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. உங்களுக்கு கண்ணு தெரியலன்ற ஒரே காரணத்துக்காக தான் உங்க கையை கட்டாம விட்டுருக்காங்க.
உங்க எல்லாரோட கையும் கட்டி வச்சிருக்காங்களா? என்ன நடக்குதுங்க? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
அக்கா, என்னோட பேரு கவி. என்ன மட்டும் இல்ல, உங்களை தவிர இங்க எல்லாரையுமே கையை கட்டி போட்டு தான் வச்சிருக்காங்க.
என்ன விடுங்க, உங்களை எப்படி இங்க கடத்திட்டு வந்தாங்க?
நான் ஒரு ஜவுளி கடையில வேலை பார்த்துட்டு இருந்தேன். அன்னைக்கு ஒரு நாள் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போற வழியில எங்க வீட்டுக்கிட்ட வச்சு என்னை இந்த படுபாவிங்க கடத்திட்டாங்க அக்கா.
அழாதம்மா நீ, அக்கா உன் பக்கத்துல இருக்கல, எதுவும் நடக்காது, தைரியமா இருமா.
அக்கா, என்னோட பேர் துளசி. நான் காலேஜில் செகண்ட் இயர் படிச்சுட்ருக்கேன். ஸ்பெஷல் கிளாஸ் முடிஞ்சு 7:30க்கு நான் காலேஜ்லேருந்து வெளியே வந்தேன். என் காலேஜுக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கும் 2 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். நான் பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து வந்துட்டு இருக்கும்போது இந்த படுபாவிங்க என்னை காரில் வச்சு கடத்திட்டு வந்துட்டாங்க.